கெட்டது செய்கிறவங்களுக்கு நல்லது நடக்குது, நல்லது செய்கிறவங்களுக்கு கெட்டதா நடக்குது. இது எதனால? இந்த கேள்வி நம்ம எல்லோரோட மனசுலையும் ரொம்ப நாளாக ஓடிட்டே இருக்கு. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற ஒரு கதையை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to our rocking lifestyle. இந்த கதை உங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ணி உங்கள் மனநிலையை கண்டிப்பாக மாற்றும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்குமே பாருங்கள். சொர்க்கத்தில் ஒரு அக்கா தேவதையும் ஒரு தங்கை தேவதையும் வாழ்ந்து வந்தாங்க. பெரிய தேவதை, அதாவது அக்கா தேவதை, வயது முதிர்ந்த தேவதை, ரொம்ப அனுபவம் வாய்ந்த தேவதை. சின்ன தேவதைக்கோ, அதாவது தங்கை தேவதைக்கு வயதும் ரொம்ப கிடையாது, அனுபவமும் கிடையாது. இப்படி இருக்க தன்னோட தங்கை தேவதைக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து பாவ புண்ணிய கணக்கை எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு வந்தாங்க அக்கா தேவதை. ஆனா தங்கை தேவதைக்கு அக்கா தேவதை மேல ஒரு மனக்குறை. அக்கா சரியே இல்லை, கெட்டவங்களுக்கு எல்லாம் நல்லது செய்யுது, ஆனா நல்லவங்களுக்கு எல்லாம் கெட்டது செய்யுது, அக்கா சரியே இல்லை, நல்லா பேசுதே தவிர செய்யறது எல்லாமே எதிரும் புதிருமா தான் இருக்கு, ஏன் தான் அக்கா இப்படி இருக்கு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்துச்சு தங்க தேவதை. அது தன்னோட மனக்குழப்பத்தை அக்கா தேவதை கிட்ட போய் சொல்லவும் செஞ்சிச்சு. அக்கா தேவதைக்கோ ஆச்சரியம், அப்படியா, நாம எப்போ அப்படி நடந்துகிட்டோம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே அக்கா தேவதை தங்கை தேவதை கிட்ட கேட்டது, தங்கையே, இப்படி திடீர்னு மொட்டையா சொன்னா எனக்கு புரியாது, எந்த இடத்துல எந்த சம்பவத்துல நான் அப்படி நடந்துகிட்டேன்னு என்கிட்ட விவரமா சொல்லு, அது தவறுன்னு தோணுச்சுன்னா நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு அக்கா தேவதை தங்கை தேவதை கிட்ட. அக்கா தேவதை இப்படி கேட்டதுதான் தாமதம். தங்க தேவதை உடனே சம்பவத்தை சொல்ல ஆரம்பிச்சது. சரியா ஆறு மாதங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது. அந்த நேரத்தில் தான் முதல் முதலா தன்னோட தங்கை தேவதைக்கு பாவ புண்ணிய கணக்கை சொல்லி கொடுப்பதற்காக பூமிக்கு கூட்டிட்டு வந்திருந்தது அக்கா தேவதை. அன்னைக்கு பார்த்து பூமியில நல்ல மழை. அந்த மழையில ஒரு பணக்காரர் வீட்டு முன்னாடி வந்து நின்னாங்க ரெண்டு தேவதைகளும். நின்னுக்கிட்டு இருக்கும்போதே அக்கா தேவதை ஒரு மந்திரத்தை சொன்ன உடனே ரெண்டு தேவதைகளோட உருவமும் மாறி போனது. அந்த உருவம் வேறு யாரும் இல்லை, எந்த வீட்டு முன்னாடி அவங்க நின்னாங்களோ அந்த வீட்டு உரிமையாளரோட ஏழை சொந்தக்காரர்கள் போல அவர்களுடைய உருவம் மாறி இருந்தது. இப்போ அக்கா தேவதை தங்கை தேவதை கிட்ட சொல்லிச்சு, இங்க பாரு, நீ இப்போ ஒரு தேவதை அப்படிங்கிறதையே மறந்துடு, அந்த பணக்காரரோட ஏழை சொந்தக்காரர்கள் போலவே அவன் வீட்டுக்கு போவோம், அவன் நம்மளை எப்படி நடத்துறான் அப்படிங்கிறத பார்த்து அப்புறமா அவனோட பாவ புண்ணிய கணக்கையும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிச்சு அக்கா தேவதை. தங்கை தேவதைக்கு ரொம்ப குசியா போச்சு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் போலயே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அக்கா தேவதையோட நடக்க ஆரம்பிச்சது அந்த பணக்காரரோட வீட்டை நோக்கி. ரெண்டு தேவதைகளும் அந்த பணக்காரரோட வீட்டு கதவை தட்டுனாங்க. அந்த பணக்காரரும் வந்து கதவை திறந்தார். வெளியே தன்னோட ஏழை உறவினர்கள் நிற்பதை பார்த்து முகம் சுளித்தார். ரெண்டாவது வேண்டா வெறுப்பா அவங்கள வீட்டுக்குள்ள வரவேற்று இருக்கிறதுலேயே ரொம்ப மோசமான ஒரு அறையில அவங்கள தங்க வச்சார். வேண்டா வெறுப்பா ரெண்டு தேவதைகளுக்கும் சாப்பாடும் கொடுத்தார். இத ரெண்டு தேவதைகளும் பொறுமையா சிரித்த முகத்தோட கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அக்கா தேவதை தங்கை தேவதைக்கு ஒரு பாடம் சொல்லிச்சு. இங்க பாரு, நல்லா கவனிச்சுக்கோ, ஒரு மனுஷன் பெருசா தேடி தேடி தப்பு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இப்படி தன்னை சுத்தி இருக்கிற மனுஷர்கிட்ட பாரபட்சம் பார்த்தாலே, அவங்கள அலட்சியம் அலட்சியமா நடத்தினாலே பெரிய பாவம் தான். இன்னைக்கு ராத்திரி இவனோட பாவ கணக்கு கூடி போச்சு அப்படின்னு தங்கை தேவதை கிட்ட சொல்லிச்சு அக்கா தேவதை. தங்கை தேவதைக்கு அந்த பாடம் புரிஞ்சதோட மட்டுமல்ல, ரொம்பவே மனசுக்கு பிடிச்சிருந்தது. அக்கா தேவதை எவ்வளவு நியாயமா நடக்குது அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே சந்தோஷப்பட்டுட்டு தூங்கி போச்சு. பாதி தூக்கத்துல டக்கு டக்குன்னு சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. தங்கை தேவதை கண்முழிச்சு பார்த்தது. அப்போ அக்கா தேவதை அந்த அறையில் இருந்த கீறல்களையும் பொத்தல்களையும் சரி பண்ணிட்டு இருந்துச்சு. தங்கை தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கல. இன்னைக்கு தான் இவன் பாவம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ பார்த்தா அவனுக்கே உதவி செஞ்சுட்டு இருக்கே, அவனே பாவம் செஞ்சுட்டு இருக்கான், அவனுக்கு எதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு மனசுல நினைச்சதே தவிர அக்கா தேவதை கிட்ட இது பற்றி எதுவுமே கேட்கவே இல்லை. ஏன்னா இப்பத்தான் முதல் முறையா அக்கா தன்னை பூமிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. நாம ஏதாவது அவங்கள கேள்வி கேட்டுட்டே இருந்தா அவங்க கோபம் வந்து மறுபடியும் நம்மளை பூமிக்கு அழைச்சிட்டு வருவாங்களோ மாட்டாங்களோ அப்படிங்கிற பயத்துல எந்த கேள்வியும் கேட்காம அமைதியாவே இருந்தது தங்கை தேவதை.
இனி அடுத்து இன்னொரு நாள் இதே மாதிரி பாடம் சொல்லி கொடுக்க தங்கை தேவதையை அழைச்சிக்கிட்டு பூமிக்கு வந்துச்சு அக்கா தேவதை. அன்னைக்கும் பூமியில நல்ல மழை. அன்னைக்கு அக்கா தேவதை தேர்ந்தெடுத்திருந்தது ஒரு நடுத்தர வசதி கொண்ட ஒரு மனிதரோட வீட்டை. மறுபடியும் அக்கா தேவதை ஒரு மந்திரத்தை சொல்ல இப்பவும் ரெண்டு தேவதைகளும் அந்த நடுத்தர வசதி கொண்ட மனிதரோட ஏழை சொந்தக்காரர் போல் உருவத்துக்கு மாறினார்கள். வழக்கம் போல அந்த வீட்டு கதவை போய் தட்டுனாங்க. நடுத்தர வசதி கொண்ட மனிதன் கதவை திறக்கிறான். தன்னோட ஏழை உறவினர்கள் வெளியே நிற்பதை பார்க்கிறான். ஆனா அந்த மனிதன் இவங்களை இளக்காரமா நடத்தல, ஏழைன்னு சொல்லி பாரபட்சம் பார்க்கல. தன்னோட வீட்டுக்குள்ளே முகம் மலர்ந்து வரவேற்கிறான். இருந்ததிலே சிறந்த அறையை கொடுத்து சிறந்த சாப்பாட்டையும் முக மலர்ச்சியோட கொடுத்து அவர்களை வாழ்த்துகிறான். இந்த சம்பவமும் ரெண்டு தேவதை தேவதைகளாலும் கவனிக்கப்படுது. அன்றிரவு அந்த நடுத்தர மனிதன் வீட்டில் தங்கியபடியே அக்கா தேவதை தங்கை தேவதைக்கு பாடமும் சொல்லி கொடுக்குது. புண்ணியம் தேடணும்னா ஏதாவது பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போய் பெரிய பெரிய அளவில் ஏதாவது தான தர்மங்கள் பண்ண வேண்டும் என்பதில்லை. தன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை சமமாக பாவித்து அவர்களை நடத்தினாலே அந்த புண்ணியம் தானே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிச்சு அக்கா தேவதை தங்கை தேவதை கிட்ட. இதனால் இன்னைக்கு இரவு இவனோட புண்ணிய கணக்கு கூடுது அப்படின்னு சொல்லிச்சு அக்கா தேவதை. தங்கை தேவதைக்கு அந்த பாடமும் புரிஞ்சது. அக்கா தேவதை சின்ன விஷயத்தை கூட எவ்வளவு அழகா கவனிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே தூங்கியும் போனது. நடுராத்திரியில் அதே சத்தம் டக்கு டக்குன்னு சத்தம் வந்தது அந்த அறையில் இருந்து. தங்கை தேவதை சத்தம் கேட்டு கண் விழித்து பார்த்தபோது அக்கா தேவதை அந்த அறை அறையை ஆங்காங்கே உடைச்சி ஆங்காங்கே ஓட்டையும் பொத்தல்களும் போட்டு கொண்டிருந்தது. சின்ன தேவதைக்கு ஆத்திரம் தாங்கல. என்னடா இது, பாவம் செஞ்சனோ செஞ்சவனோட வீட்டுல இருந்த பொத்தல்களை எல்லாம் இது அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த தடவை புண்ணியம் செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு இவன் வீட்டு தரைய போட்டு உடைச்சிக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்பவும் தங்கை தேவதை அக்கா தேவதை கிட்ட எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அக்கா மேல இருந்த பயம் அப்படியே இருந்தது. பயம்னா வேற பயம் எதுவும் இல்லை. நான் முதலே சொன்ன மாதிரி அக்கா கிட்ட ஏதாவது கேட்டால் அக்கா மறுபடியும் நம்மை பூமிக்கு அழைத்து வர மாட்டார்களோ என்ற பயம்தான் தவிர வேறு பயம் எதுவும் இல்லை. இந்த பயத்தாலே இந்த முறையும் எதையும் கேட்காமல் அமைதியாக இருந்துவிட்டது தங்கை தேவதை.
இப்போ அக்கா சொல்ல சொல்லி கேட்கவே இந்த இரண்டு சம்பவங்களையும் தான் காரணம் அப்படின்னு தங்கை தேவதை அக்கா தேவதையிடம் பொறுமையாக சொன்னது. சொல்லிவிட்டு, அதாவது நீங்க நல்லது செய்கிறவங்களுக்கெல்லாம் கெட்டது செய்றீங்க, கெட்டது செய்த செய்தவங்களுக்கெல்லாம் நல்லது செய்துறீங்க என்று தனது மனதில் இருந்ததையெல்லாம் அக்கா தேவதையிடம் சொன்னது தங்கை தேவதை. ஓ, நீ அப்படி வரியா? ஆனா ஒரு காரியத்தோட முற்பகுதியை மட்டும் வச்சுட்டு அதோட முடிவை கணிக்கவே கூடாது, பிற்பகுதியையும் பார்க்கணும், அதை வச்சுதான் கணிக்கணும். அதனால வரியா, இந்த காரியத்தோட பிற்பகுதியை பார்க்கறதுக்கு நான் உன்னை கூட்டிட்டு போகட்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தங்க தேவதையை மறுபடியும் பூமிக்கு கூட்டிட்டு போச்சு அக்கா தேவதை. முதல்ல அவங்க போனது அந்த பணக்கார மனிதரோட வீட்டுக்கு. அந்த வீட்டுல எந்த மாற்றமும் இல்லை, தங்க தேவதைக்கு எதுவும் புரியவும் இல்லை. ரெண்டாவது அவங்க போனது அந்த நடுத்தர வசதி கொண்ட மனுஷனோட வீட்டுக்கு. அந்த வீடோ இப்போ முன்னாடி மாதிரி இல்லை. ஆமா, முன்னாடி ஓட்டு வீடா இருந்த அந்த வீடு இப்போ பெரிய வீடா மாறி இருந்துச்சு, பணக்கார வீடா மாறி இருந்துச்சு. பக்கத்துல இருந்த வீடுகளும் கூட நல்லாவே முன்னேறி இருந்தது. தங்கை தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கல. அது ஆச்சரியத்தோட அக்கா தேவதையை பார்த்தது. அக்கா தேவதை தங்கை தேவதையை பார்த்து சிரித்து கொண்டே அது வரைக்கும் தான் செய்த செயல்களுக்கான விளக்கத்தை சொல்ல ஆரம்பித்தது. இங்க பாரு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த இரண்டு வீடுகளுக்கும் நாம போனோமே, அந்த ரெண்டு வீட்டிலும் நாம தங்கி இருந்த அறைகளின் தரையில் பொக்கிசம் இருந்தது. அதை நான் பார்த்தேன், அதை பத்தி யோசித்தேன். இந்த பணக்காரன் இருக்கானே, அவனுக்கு ஏற்கனவே மனுஷனை மனுஷனாவே மதிக்க தெரியல. இதுல அவன் கையில பொக்கிசம் கிடைச்சா என்ன பண்ணுவான்? தலைக்கால் புரியாம ஆட மாட்டான். அதனால அவனுக்கு அது கிடைக்க கூடாதுன்னு நினைச்சேன். அதனால அந்த அறையில் இருந்த ஓட்டைகளையும் பொத்தல்களையும் அடைச்சேன். பொத்தல் ஓட்டை வழியா பொக்கிசத்தை பார்க்கிற வாய்ப்பையும் தடுத்தேன். ஆனா அதே இது மனுஷனை மனுஷங்களா மதிக்க தெரிந்த அந்த நடுத்தர வசதி கொண்ட மனிதருக்கு அந்த பொக்கிசத்தை நான் காட்ட நினைச்சேன். அவர் வீட்டு தரையை உடைச்சி பொத்தல்களை உருவாக்கி பொக்கிசத்தையும் காட்டினேன். ஆனால் நீ நான் தரையை உடைச்சதாக வச்சு நான் கெட்டது செய்தவனுக்கு நல்லது செய்ததாகவும் நல்லதுக்கு நல்லது செய்யறவங்களுக்கு கெட்டது செய்யறதாகவும் நினைத்து கொண்டாய். அப்படி செய்வதற்கு எனக்கு என்ன அறிவு இல்லையா? தங்கை தேவதைக்கு ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்க சொல்லிச்சு அக்கா தேவதை. அவங்கவுங்க செய்யற செயலுக்கான பலன்களைத்தான் அவங்கவுங்க அனுப அனுப சாரி அனுபவிப்பாங்க. காலதாமதம் ஆகலாம், வேற மாதிரி நடக்கிற மாதிரி தோணலாம். ஆனா இறுதியில் அவங்கவுங்க செய்யற செயல்களுக்கு தக்க பலன்களை மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இயற்கை நியதி அப்படின்னு சொல்லி முடிச்சது அக்கா தேவதை. இப்போ அந்த தங்கை தேவதைக்கு ஞானம் கிடைத்தது. இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில் இருக்கிற பொத்தல்களை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்களா? நான் எவ்வளவு நல்லது செய்தாலும் எனக்கு கெடுதல் தானே நடக்குது அப்படின்னு வருத்தத்துல இருக்கீங்கன்னா அந்த இந்த விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பொ இந்த பொத்தல்கள் தான் உங்களுக்கு புதையலை காட்ட போகுது. இந்த ஓட்டைகள் தான் உங்களை முன்னேற்ற போகுது. கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், என்னடா நம்மளோட வாழ்க்கை இப்படி போகுதேன்னு தோணலாம். ஆனா நீங்க செஞ்ச புண்ணியத்தோட பலனை நீங்க அடைஞ்சே தீருவீங்க. இந்த நம்பிக்கையா இந்த கதை உங்களுக்கு கொடுத்துருந்துன்னா கண்டிப்பா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.